சற்று முன் CSK ரசிகர்களுக்கு குட் நியூஸ் சொன்ன CSK நிர்வாகம். சென்னை அணியில் இணைந்த ஜாம்பவான் பவுலர். கடைசி நேரத்தில் பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த CSK. அதாவது இந்த வருட IPL season தொடங்க இன்னும் 2 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதற்கான பயிற்சிகளில் அனைத்து IPL அணிகளும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த வருட IPLஇன் முதல் போட்டியில் KKR அணியும் RCB அணியும் மோதுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு இந்த இரு அணிகளும் தற்போது தீவிர வலைப்பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக KKR அணியில் ரிங்கு சிங் வலைப்பயிற்சிகளில் அதிரடியாக விளையாடி வருகிறார். எனவே இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே KKR அணி RCB அணியை விட பயிற்சிகளில் முன்னோக்கி இருக்கிறது. மேலும் இந்த போட்டியை தொடர்ந்து அடுத்ததாக CSK அணி மோதப்போகும் முதல் போட்டியில் மும்பை அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த இரு அணிகளுக்கு இடையிலான போட்டிதான் இந்த ஒட்டுமொத்த IPL சீசனிலும் அதிகமாக எதிர்பார்க்கப்படும் போட்டியாக கருதப்படுகிறது. அது ஏனென்றால் CSK vs Mumbai அணிகள் என்றாலே IPL உலகில் தனி மகத்துவம் உண்டு. அப்படிப்பட்ட இந்த இரு அணிகள் மோதும் போட்டி வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் இந்த இரு அணிகளின் பலம் மற்றும் பலவீனங்களை பார்த்தால் மும்பை அணியின் பலவீனம் ஜாஸ்பிரித் பும்ரா முதல் ஓரிரு போட்டிகளில் விளையாட மாட்டார் என்பதுதான். அதே போல மும்பை அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா முதல் போட்டியில் விளையாட மாட்டார். இந்த இரண்டு முக்கிய வீரர்கள் இல்லாததுதான் மும்பை அணிக்கு பலவீனமாக இருக்கிறது. அதேபோல் மும்பை அணியின் பலம் என்பது சூரியகுமார் யாதவ் கேப்டனாக விளையாட இருக்கிறார். T20 வரலாற்றில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் இந்திய அணி அதிக வெற்றிகளை குவித்து வருகிறது. எனவே இது மும்பை அணிக்கு பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் CSK அணியின் பலவீனம் என்பது நம்ம தல dhoni இல்லாமல் ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி செய்வதுதான். இதுதான் CSK அணிக்கு பலவீனமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த முறை ருத்ராஜ் சிறப்பாக செயல்படுவார் என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்து உள்ளது. அதேபோல் CSK அணியின் பலம் என்பது தல dhoni அணியில் இருப்பது CSK அணியில் மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. dhoniயின் ஆலோசனை CSK அணிக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது CSK அணிக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் வகையில் ஒரு முக்கிய தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அதாவது CSK அணியின் இளம் வீரரான சாய் ரசித் பயிற்சியின் போது காயமடைந்து இருக்கிறார். இவரின் காயம் உடனடியாக குணமடைந்தால் இவர் அணியில் தொடர்வார். ஆனால் குணமடையாவிட்டால் இவருக்கு பதிலாக மாற்று வீரர் ஒருவரை CSK அணியில் இணைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். அந்த மாற்று வீரர் யார் என்றால் அது நியூசிலாந்து அணியை சேர்ந்த கெயில் ஜேமிசன் தான். நியூசிலாந்து அணியின் முன்னணி நட்சத்திர பந்து வீச்சாளரான கெயில் ஜேமிசனை CSK அணிக்குள் கொண்டு வர CSK நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. கடந்த IPL ஏலத்தில் இவரை எந்த அணியும் தேர்வு செய்யவில்லை. ஆனாலும் கடந்த சீசனில் RCB அணிக்காக விளையாடிய இவர் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டு இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவர் CSK அணிக்கு வருவது பலமாகத்தான் பார்க்கப்படுகிறது. கெயில் ஜேமிசன் ஒரு சிறந்த டெத் ஓவர் பவுலர். சமீபத்தில் T20 லீக்குகளில் தொடர்ச்சியான போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வருகிறார். கடைசி ஓவர்களில் சிறப்பாக பந்து வீசக்கூடியவர் என்பதால் இவர் வருவது CSK அணிக்கு கூடுதல் பலம்தான். சிலர் இவருக்கு IPL அனுபவம் குறைவு என்று சொல்லலாம். ஆனால் இவருடைய சமீபத்திய ஃபார்ம் வந்துட்டு CSKவுக்கு உறுதுணையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.